பகவத்கீதை முதல் அத்தியாயம் நாற்பத்து நான்காவது ஸ்லோகம். உத்சன்ன குலதர்மானாம் மனுஷ்யானாம் ஜனார்தன நரகே நியதம் வாசோ பவதீத்யனுசுஷ்ருமஹ. மொழிபெயர்ப்பு: ஜனார்தனா, குலதர்மத்தை அழித்தவர் நரகத்திலேயே எப்போதும் வசிக்கிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். திடீரென்று அர்ஜுனனுக்கு பயம் வந்து விட்டது. ஏன்னா ஒரு குழந்தை உங்களை பார்த்து பெரிய பெரிய மனப்பாடம் செய்த கருத்துக்களை எல்லாம் ஒப்பித்தால் நீங்க ஃபேஸ்ல ஒரு ரியாக்ஷனுமே காமிக்காம அப்படியே குழந்தைய முறைச்சிங்கன்னா குழந்தை என்ன ஆகும்? தான் ஏதோ தப்பு பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பயந்து போயிடும். நான் நினைக்கிறேன் பகவானுங்க அதுதான் பண்ணியிருக்காரு. எந்த ரியாக்ஷனும் காமிக்காம அர்ஜுனன் சொல்றதெல்லாம் கேட்டு, ஓ நரகமெல்லாம் கிடைக்குமா, ஓ நரகமா எனக்கு தெரியாதே, அப்படியா, பெரிய பெரிய கண்களை அகலமா விரிச்சு காட்டி ஒண்ணுமே தெரியாத பிள்ளைய போல, ஓ நரகமா பயமா இருக்குப்பா அப்படின்னு எந்த ரியாக்ஷனும் காமிக்காம முறைச்சிருப்பார். அதனாலதான் திடீர்னு அர்ஜுனன் பின்வாங்குறான். இல்ல இல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். கடந்த ஸ்லோகம் வரை நரகத்தையும் சொர்க்கத்தையும் வகுத்து வைத்த பிரம்மாவை போல பேசிக்கொண்டிருந்த அர்ஜுனன் திடீர்னு இந்த ஸ்லோகத்திலே என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அனுசுஷ்ருமஹா உத்சன்ன குலதர்மானாம் மனுஷ்யானாம் ஜனார்தன நரகே அநியதம் வாசஹ பவதி இதி அனுசுஷ்ருமஹ. திடீர்னு சொல்றான், இந்த குல தர்மங்கள் அடியோடு அழிந்து விட்ட பின்பு இந்த மனிதர்களுக்கு அளவற்ற காலம் வரை நரகமே ஏற்படுகிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். பகுத்தறிவுக்கும் பட்டறிவுக்கும் வித்தியாசம் உண்டு. பகுத்தறிவு படுத்தும் அறிவு, பட்டறிவு தானே அனுபவித்து பட்டதால் வரும் அறிவு.
வெறுமனே தன்னுடைய லாஜிக்க பட்டை தீட்டும், கத்திய பட்டை தீட்டுற மாதிரி தன்னுடைய லாஜிக்க பட்டை தீட்டி எதை வேண்டுமானாலும் அறிந்து கொள்ள, அறிந்து அறிந்து கொள்ள முயற்சிப்பது பகுத்தறிவு. நான் ரெண்டு சொற்றொடர்கள் சொல்றேன். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு தலை இருக்கும், ஒரு சொற்றொடர். இரண்டாவது சொற்றொடர் ராமன் ஒரு மனிதன். அப்ப மூணாவது சொற்றொடரை நீங்களே டெவலப் பண்ணிடலாம், ராமனுக்கும் ஒரு தலை இருக்கும். ஆனா எல்லா நேரத்திலும் பகுத்தறிவு இதே போல் இயங்குவதில்லை. அடுத்த ஒரு உதாரணத்தை பாருங்க. இந்த அறைக்கு இரண்டு கதவுகள் இருக்கின்றது, முதல் சொற்றொடர். இரண்டாவது தொடர், ஒரு கதவு திறந்திருக்கிறது. மூன்றாவது தொடர் ஏற்கனவே நீங்க தயார் பண்ணிட்டீங்க, அடுத்த கதவு மூடி இருக்கிறதுன்னு. கிடையாது, அடுத்த கதவும் திறந்திருக்க வாய்ப்பிருக்கிறது. முதல் இரண்டு தொடரை கேட்டே மூன்றாவது தொடரை முடிவு செய்கின்ற பகுத்தறிவு எல்லா நேரத்திலும் உங்களுக்கு தெளிவை தருவதில்லை. ஒரு சூழ்நிலையில வேணா அது உங்களுக்கு உபயோகமாகி இருக்கலாம். எல்லா மனிதர்களுக்கும் ஒரு தலை உண்டு, ராமன் ஒரு மனிதன். அப்ப மூணாவது ஸ்டேட்மெண்ட் என்ன பண்ணுவீங்க? ராமனுக்கும் ஒரு தலை உண்டு. இந்த சூழலிலே உங்கள் பகுத்தறிவு சரியான விடை கொடுத்து விட்டது. அதனாலேயே எல்லா நேரங்களிலும் உங்கள் பகுத்தறிவு சரியான விடை கொடுக்கும் என்று நம்பாதீர்கள். அடுத்த உதாரணத்தை பாருங்கள். இந்த அறைக்கு இரண்டு கதவுகள் உண்டு, முதல் வாக்கியம். இரண்டாவது வாக்கியம், ஒரு கதவு திறந்திருக்கிறது. மூன்றாவது வாக்கியம் தானாகவே உங்கள் மனம் முடிவு செய்துவிடும், உங்கள் பகுத்தறிவு முடிவு செய்துவிடும், அடுத்த கதவு மூடியிருக்கிறது. அந்த வாக்கியம் உண்மையாக இருந்தாக வேண்டிய அவசியம் இல்லை. மூணாவது வாக்கியத்தை நான் சொல்றதுக்கு முன்னாடியே நீங்களாகவே அறிந்து அறிந்து கொள்ள முயற்சிப்பது பகுத்தறிவு. இல்ல இல்ல பார்த்துட்டு முடிவு பண்ணலாம் அப்படின்னு காத்திருப்பது பட்டறிவு. பகுத்தறிவு வேறு, பட்டறிவு வேறு. இங்கு அதிர்ஷ்டவசமாக அர்ஜுனன் நாத்திகவாதியாக இல்லாமல் போனதனால் இரண்டாவது ஸ்லோகத்திலேயே பின்வாங்கி விடுகின்றான். இரண்டாவது சொற்றொடரை சொல்லும் பொழுதே அவனுக்குள் ஒரு தயக்கம் ஏற்படுகின்றது. அதாவது கேட்கின்ற பகவான் கிருஷ்ணன் கண்ணுல எந்த ரியாக்ஷனும் காட்டாம அப்படியே கேட்கிறார், அப்படியா? உடனே அர்ஜுனனுக்கு கொஞ்சம் அச்சமாயிருது, ஏதாவது தப்பா பேசுறோமா? அந்த குழந்தைகளை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது பார்க்கலாம், உங்க குழந்தை வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு கதை சொல்லிட்டு இருந்ததுன்னா அப்படியே மூஞ்சில எந்த ரியாக்ஷனும் காமிக்காம நில்லுங்க, என்ன ஆகும்? ஓ, ஏதோ தப்பா சொல்றோமா அப்படின்னு தானாகவே அந்த குழந்தை தயங்கும். அந்த தயக்கம் இப்பொழுது அர்ஜுனனுக்குள்ளே மலருகின்றது. அர்ஜுனன் அந்த தயக்கத்திற்குள்ளே முழுகுகின்றான். அவனுக்கு தெரிகிறது, ஆ, நாம் சொல்வதெல்லாம் பட்டறிவு அல்ல, பகுத்தறிவு. யார் யாரிடமோ எப்பொழுதோ கேட்ட பல வாக்கியங்களை பகுத்து தொகுத்து வகுத்து வெட்டி ஒட்டி கட்டி தலையால் முட்டி மோதிக்கொண்டிருக்கின்ற வாக்கியங்கள். பட்டறிவு அல்ல, தொட்ட அறிவும் அல்ல, பட்ட அறிவும் அல்ல, தான் தொட்டு பார்த்து பட்டு பார்த்து சுட்ட அறிவும் அல்ல. இது பகுத்தறிவு. சில நேரத்தில் பகுத்தறிவு பட்டறிவாக மாறாதது மட்டுமல்லாது கெட்டறிவாய் மாறி நம்மை கெடுக்கும் கேடாய் சேரும். நாத்திகவாதிகளை பத்தி ஒரு சின்ன கதை. ஒரு பிளைட்ல சின்ன குழந்தை, ஒரு பத்து வயசு சிறு பெண் சீட்ல உட்கார்ந்து தன்னுடைய ஜபமாலையை உருட்டி கொண்டு ஜீவன் முக்தி புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தது. ஒரு கருப்பு சட்டை வந்து பக்கத்துல உட்கார்ந்துருந்தது. அது அந்த சின்ன பிள்ளைய பார்த்து கேட்டுச்சு, பிளைட் ரெண்டு மணி நேரம் போர் அடிக்குது, ஏதாவது நம்ம பேசிட்டு இருக்கலாமா? அந்த குழந்தை கேட்டுச்சு, என்ன பேசலாம்? ஏன்னா அந்த குழந்தைக்கு பேசணும்னு அவசியம் இல்லை, தனக்குள் தானாகவே அமைதியாக இருக்கும் கலையை கற்றுக்கொள்கிறது. தனக்குள் தானாக அமைதியாக இருக்க முடியாத போது மற்றவங்களை சுத்தி இருக்கும் எல்லார் மேலும் எதையாவது வாந்தி எடுத்துட்டு இருக்கிறது. வாதம் அப்படிங்கிறதே ஜீரணித்துக் கொள்ளாத கருத்துக்களை வாந்தியாக எடுப்பதுதான். ஏதாவது பேசலாமேன்னு கருப்பு சட்டை சொல்லுச்சு. அந்த குழந்தை சொல்லுச்சு, என்ன பேசலாம் நீங்களே சொல்லுங்களேன். கருப்பு சட்டை சொல்லுச்சு, கடவுள் இருக்காரா இல்லையான்னு பேசலாம், ஆராய்ச்சி பண்ணலாம்.
அந்த குழந்தை கேட்டுச்சான், எனக்கு ஒரே ஒரு விஷயத்துக்கு விடை சொல்லுங்க. ஒரே புல்லத்தான் ஆடும் திங்குது, மாடும் திங்குது, மானும் திங்குது, யானையும் திங்குது. மாடு சாணியா போகுது, ஆடு புழுக்கையா போகுது, யானை லத்தியா போகுது, இது ஏன்? அவன் திடீர்னு ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு, எனக்கு தெரியலையே, நீயே சொல்லம்மா. அப்போ இது கூட தெரியாத நம்ம அறிவுக்கு கடவுளை பத்தி இருக்காரா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்றதை பத்தி உண்மையிலேயே ஏதாவது தகுதி இருக்கா? ஒரு புல் ஆட்டின் வயிற்றிற்குள் சென்று ஏன் புழுக்கையாய் வருகிறது? மாட்டின் வயிற்றிற்குள் சென்று ஏன் சாணமாய் வருகிறது? யானையின் வயிற்றுக்குள் சென்று ஏன் லத்தியாய் வருகிறது என்ற அடிப்படையான இது வந்து ஒரு கம்ப சூத்திரம் இல்ல, சாதாரண கருத்துக்கள். இதை ஆராய்வதற்கே நம்முடைய பகுத்தறிவுக்கு தெளிவும் இல்லை, விளக்கமும் இல்லை, நேரம் தேவைப்படுகிறது, காலம் தேவைப்படுகிறது. பகுத்து அறிகின்ற அறிவு எல்லா நேரங்களிலும் பட்டறிவாய் இருந்து நம்மை காப்பதில்லை, கெட்டறிவாய் மாறி கெடுப்பதற்கான வாய்ப்புகளே அதிகம். இங்கு அர்ஜுனனுக்கு திடீரென்று ஒரு தயக்கம், வம்பு விளையாட்டில் மாட்டிக்கொண்டிருக்கின்றோமோ? அதனாலதான் திடீர்னு போன ஸ்லோகம் வரை ரொம்ப கான்பிடன்ஸோட, இந்த குருட்டு தைரியம்னு சொல்லுவார்கள், அதோட பேசிட்டு இருந்த அர்ஜுனன் இப்ப திடீர்னு கேள்விப்பட்டிருக்கின்றேன். அனுசுஸ்ருமஹா, இந்த ஸ்லோகத்திலே முக்கியமான வார்த்தை அனுசுஸ்ருமஹா. அர்ஜுனன் பின்வாங்க துவங்குகின்றான். எப்பொழுது உங்கள் அகங்காரத்திலிருந்து நீங்கள் பின்வாங்குகின்றீர்களோ ஞானத்தின் துவக்கத்திற்குள் நுழைந்து விட்டீர்கள். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்னு ஒரு அருமையான ஒரு ஞானி, தாமஸ் கெம்பிஸ்னு பெரிய ஞானி, பிராக்டிசிங் the presence of காட்னு ஒரு அருமையான ஒரு புக் எழுதியிருக்கார். கிறிஸ்டியன் தியாலஜி மாஸ்டர், கிறிஸ்தவ சித்தாந்தத்தை சார்ந்த ஒரு ஞானி. நான் பல மதங்களுடைய பல நூல்களை படிச்சிருக்கிறேன். கிறிஸ்தவத்தில் எனக்குள் மிக ஆழமாக வேலை செய்த ஒரு அருமையான நூல், இங்கிலீஷ்ல பிராக்டிசிங் the presence of காட்னு சொல்லுவாங்க, தமிழ மொழிபெயர்த்திருக்காங்களா இல்லையான்னு தெரியல. அதுல ஒரு ஸ்டேட்மெண்ட், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம்.
உங்கள் அகங்காரத்தை இறைவன் முன் காட்ட பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இங்க அர்ஜுனன் தன்னுடைய அகங்காரத்தை இறைவன் முன்பு காட்டுவதற்கு பயப்படுகின்றான், பின்வாங்குகின்றான். ஞானத்தின் ஆரம்பம் அர்ஜுனனுக்குள் நடக்கின்றது. முதல் அத்தியாயம் நாற்பத்து ஐந்தாவது ஸ்லோகம்.
अहो बत महत्पापं कर्तुं व्यवसिता वयं यद्राज्यसुखलोभेन हन्तुं स्वजनमुद्यताः। अहो बत महत्पापं कर्तुं व्यवसिता वयं यद्राज्यसुखलोभेन हन्तुं स्वजनमुद्यताः।
அகோபத மகத் பாபம் கர்த்தும் வியவசிதாவயம் யத்ராஜ்ய சுகலோபேண ஹந்தும் ஸ்வஜனமுத்யதாக. மொழிபெயர்ப்பு: ராஜ்ய சுக ஆசையினால் சுற்றத்தாரை கொல்லத் துணிதல் என்ற பெரும் பாவத்தை செய்ய துணிந்தோம். ஐயோ! அகோபத, சம்ஸ்கிருத இந்த வார்த்தைக்கு அந்தோ பரிதாபம். கொஞ்சம் அர்ஜுனனுக்கு அவன் அகங்காரத்தை கண்டு பயம் வந்திருக்கிறது. ஆனால் முழுமையாக தெளிவு வந்து விடவில்லை. அகோபத மகத் பாபம் கர்த்தும் வியவசிதாவயம் யத்ராஜ்ய சுகலோபேன ஹந்தும் ஸ்வஜனமுத்யதாக. ராஜ்ய சுக ஆசையினால் சுற்றத்தாரை கொல்லத் துணிதல் போன்ற பெரும்பாவத்தை செய்ய துணிந்தோம். ஐயோ அந்தோ பரிதாபம். இன்னமும் அந்த சுற்றத்தார், உற்றார், உறவினர், அந்த சம்ஸ்காரம், அந்த மன அமைப்பு உடையல. அதனாலதான் கொஞ்சம் தெளிவு வந்தால் உடனே இந்த சம்ஸ்கார அலை அடித்து அந்த தெளிவை எடுத்து செல்ல பார்க்கிறது, சுனாமி மாதிரி. ராஜ்ய சுக ஆசையினால் சுற்றத்தாரை கொல்லத் துணிதல் என்ற பெரும்பாவத்தை செய்ய துணிந்தோம். ஐயகோ அகோபத மகத்பாபம் கர்த்தும் வியவசிதாவயம் யத்ராஜ்ய சுகலோபேண ஹந்தும் ஸ்வஜனமுத்யதா.
மீண்டும் தன்னுடைய தொடர்ந்த மாயையிலேயே கட்டுப்பட்டு அலறுகின்றான் அர்ஜுனன். அடுத்த ஸ்லோகத்திற்குள் நுழைவோம். அடுத்ததாக முதல் அத்தியாயம் நாற்பத்தாறாவது ஸ்லோகம்.
यदि मामप्रतीकारम् अशस्त्रं शस्त्रपाणयः धार्तराष्ट्रारणे हन्युः तन्मे क्षेमतरं भवेत्। यदि मामप्रतीकारम् अशस्त्रं शस्त्रपाणयः धार्तराष्ट्रारणे हन्युः तन्मे क्षेमतरं भवेत्।
யதீமாம் அப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயः தார்தராஷ்டிராரணே ஹன்யுஹு தத்மே க்ஷேமதரம் பவேத். அருமையான புலம்பல். அர்ஜுனன் ரொம்ப கவிதை நயத்தோடு புலம்புகின்றான். மொழிபெயர்ப்பு: கையில் ஆயுதம் ஏந்திய கௌரவர்கள் யுத்தத்தில் எதிர்க்காமலும் ஆயுதமில்லாமலும் இருக்கின்ற என்னை கொல்லுவார்களானால் அதுவே எனக்கு நன்மையாக இருக்கும். நான் அவர்களை கொல்லப் போவதில்லை. ரொம்ப கவிதை நயத்தோடு புலம்புகின்றான் அர்ஜுனன். பாவம், ஒருபுறம் தன்னுடைய அகங்காரத்தை பகவான் முன் காட்ட பயந்தாலும் அகங்காரத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளுகின்ற தெளிவு இல்லாமல் பகவான் முன் காட்டவும் முடியவில்லை, அதிலிருந்து தன்னை விடுபடுத்திக் கொள்ளவும் முடியவில்லை. கொடுமை. யதீமாம் அப்ரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயः தார்த்தராஷ்டிராரணே ஹன்யுஹு தத்மே க்ஷேமதரம் பவேத். கையில் ஆயுதம் ஏந்திய கௌரவர்கள் யுத்தத்தில் எதிர்க்காமலும் ஆயுதம் இல்லாமலும் இருக்கின்ற என்னை கொல்லுவார்களானால் அதுவே எனக்கு நன்மையாக இருக்கும். சில நேரத்துல நமக்கே தெரியும், இந்த சம்ஸ்காரத்திலிருந்து நம்மளால வெளிவர முடியாது. இறுதியில் இந்த சம்ஸ்காரத்தினுடைய முடிவைத்தான் பார்க்க போகிறோம், வேற வழியே இல்லை தெரிந்தே அதில் வீழ்வோம். ஒரு சின்ன கதை. கணவன் ரொம்ப மோசமான உடல்நிலையில தீவிர சிகிச்சையை பெற்று கொண்டிருக்கிறார். கடைசியில மனைவியை கூப்பிட்டு டாக்டர் பேசுறாரு, இதுக்கு மேல என்னால ஒண்ணும் பண்ண முடியாதுமா, நான் வீட்டுக்கு அனுப்பிடுறேன், நீங்க ஒரு சில விஷயங்கள் செஞ்சா வேணா இவர் உயிரோட இருக்க வாய்ப்பு இருக்கு, உடல் நலம் பெற வாய்ப்பு இருக்கு. அந்த அம்மா கேக்குறாங்க, என்ன என்ன சொல்லுங்க. நல்ல உணவு கொடுங்க, அவரை நல்ல மூட்ல வச்சுக்கோங்க, எப்ப பார்த்தாலும் உங்க பிரச்சனையை பத்தியே புலம்பாதீங்க, எப்ப பார்த்தாலும் இதை கொண்டா அதை கொண்டா துணியை கொண்டா மணியை கொண்டா அப்படின்னு அவரை தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரே ஒரு வருஷம் இப்படி இருந்தீங்கன்னா அவர் நல்லாயிடுவாரு. ஆஸ்பத்திரியில இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வழியில கணவர் கேட்கிறாரு, ஆஸ்பத்திரியில இருந்து என்ன அனுப்புறதுக்கு முன்னாடி டாக்டர் உங்ககிட்ட என்னவோ சொன்னாரு, என்னமா சொன்னாரு? அந்த அம்மா ஒரே வார்த்தையில சொல்லுது, நீ பொழைக்க மாட்டேன்னு சொன்னாரு. அந்த அம்மாவுக்கு தெளிவா தெரியுது அதனுடைய பேட்டன் மன அமைப்பிலிருந்து அதால வெளியில வர முடியாது. தெரிந்தே அமைப்பினால் மன அமைப்பினால் வீணாவது போல இங்க அர்ஜுனன் அவனுக்கு தெரியுது தன்னுடைய அகங்காரத்தை பகவான் முன்னிலையில் காட்டுகின்ற தைரியமும் அவனுக்கு இல்லை, ஆனா அதிலிருந்து வெளிவருகின்ற தைரியமும் இல்லை. எப்படியெல்லாம் யோசிக்க முடியுமோ, எப்படியெல்லாம் சிந்திக்க முடியுமோ அப்படியெல்லாம் சிந்தித்து பகுத்தறிவை வளைத்து நெளித்து சுழித்து தன்னுடைய அகங்காரத்தை மன அமைப்பை நியாயப்படுத்தும் பெருமுயற்சியிலே அர்ஜுனன் ஈடுபடுகின்றான். நாம எல்லாரும் செய்யறது தான் இது. நமக்கெல்லாம் பிரச்சனை வரும்பொழுது நாம எல்லாரும் செய்கின்ற அதே செயலைத்தான் இங்க அர்ஜுனனும் செய்கின்றான். என்ன ஒரு விஷயம், அர்ஜுனன் செய்யும் பொழுது நாம அதை பார்த்து சிரிப்போம், நாமளே செய்யும் பொழுது நமக்கு அந்த தெளிவு வராது. நான் பார்த்திருக்கேன் ஆசிரமத்துல பல பேரு, நம்ம பக்தர்கள் பல பேர் மத்தவங்களுக்கு பிரச்சனை வரும்போது என்னென்னவெல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க. உனக்கு தெரியாது சாமி அவதார புருஷன், அவர் என்ன சொன்னாலும் கேளு, அதுதான் உனக்கு நல்லது, உலகத்துக்கு நல்லது. ஆனா தனக்கே ஒண்ணு வரும்போது என்ன ஆகும்? பட்டறிவும் பகுத்தறிவும் கெட்டறிவும் சுட்டறிவும் ஒரு துளியும் இல்லாது வறண்ட வனத்தை போல் இவர்கள் வாழ்க்கையும் மனமும் மாறிவிடுகின்றது. அடுத்த ஸ்லோகத்தில் அர்ஜுனனின் அடுத்தடுத்த புலம்பல்கள். முதல் அத்தியாயம் நாற்பத்தி ஏழாவது ஸ்லோகம்.
सञ्जय उवाच। एवमुक्त्वार्जुनः सङ्ख्ये रतोपस्थ उपाविशत्। विसृज्य शशरं चापं शोकसंविघ्नमानसः। एवमुक्त्वार्जुनः सङ्ख्ये रथोपस्थ उपाविशत्। विसृज्य शशरं चापं शोकसंविघ्नमानसः।
சஞ்சய உவாச்ச ஏவமுக்த்வார்ஜுனः சங்க்யே ரதோபஸ்தவுபாவிஷத் விஸ்ருஜ்ய சச்சரஞ்சாபம் சோக சம்விக்னமானசஹ. மொழிபெயர்ப்பு. சஞ்சயன் சொன்னது, துக்கத்தால் மனம் குழம்பிய அர்ஜுனன் இவ்வாறு சொல்லிவிட்டு போர்க்களத்தில் அம்பையும் வில்லையும் எறிந்துவிட்டு தேரின் பின்பகுதியில் அமர்ந்தான். இதுதான் இந்த அத்தியாயத்தின் கடைசி ஸ்லோகம். துக்கத்தாலே மனம் குழம்பிய அர்ஜுனன் இவ்வாறு சொல்லிவிட்டு போர்க்களத்தில் அம்பையும் வில்லையும் எறிந்துவிட்டு தேரின் பின்பகுதியில் அமர்ந்தான். ரிட்டையர் ஆயிட்டார் அர்ஜுனன். டயர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ரிட்டையர் ஆகிறவங்க தான் செத்தும் புதைக்கப்படாமல் இருக்கும் நடைபிணங்கள். ரிட்டையர்ட் ஆகியும் டயர்ட் ஆகாம இருக்கிறவங்க தான் மரணத்தையும் வாழும் ஜீவன் முக்தர்கள். டயர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ரிட்டையர் ஆயிடுறார் அர்ஜுனன். ரிட்டையர்ட் ஆகியும் டயர்ட் ஆகாதவர்கள் சில பேர், டயர்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ரிட்டையர் ஆகிறவங்க சில பேர். துக்கத்தால் மனம் குழம்பிய அர்ஜுனன் இவ்வாறு சொல்லிவிட்டு போர்க்களத்தில் அம்பையும் வில்லையும் எறிந்துவிட்டு தேரின் பின்பகுதியில் அமர்ந்தார். துக்கம்ங்கிறது வேற ஒண்ணுமில்ல, வாழ்க்கையிலிருந்து நம்மை நாமே விடுபடுத்தி கொண்டு சுருங்குதல். உங்களுடைய ஆன்ம சக்தியின் வெளிப்பாட்டை, ஆன்ம அனுபவத்தை விரிய விடாமல், வளர விடாமல், மலர விடாமல் நம்மை நாமே சுருக்கிக் கொள்ளுதல் தான் துக்கம். நம்மை நாமே விரித்து கொண்டே செல்லுதல் ஆனந்தம். உங்களுடைய உடலை விட விரிவாக உங்களுடைய ஆன்ம உணர்வு இருக்குமானால் நீங்கள் ஆனந்தத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் உடலும் உங்களுடைய ஆன்ம உணர்வும் சமமாக இருக்குமானால் நீங்கள் ஆரோக்கியத்தில் இருக்கிறீர்கள்.
உங்கள் உடலை விட உங்கள் ஆன்ம உணர்வு குறுகி இருக்குமானால் நீங்கள் துக்கத்தில் இருக்கிறீர்கள். துக்கம், ஆரோக்கியம், ஆனந்தம். இங்கு வாழ்க்கையின் உணர்விலிருந்து குறுகி போய் அர்ஜுனன் கலங்கி போய் கிடக்கின்றான். துக்கத்தால் மனம் குழம்பிய அர்ஜுனன் இவ்வாறு சொல்லிவிட்டு போர்க்களத்தில் அம்பையும் வில்லையும் எறிந்துவிட்டு தேரின் பின்பகுதியில் அமர்ந்தார். எப்பொழுதெல்லாம் இதேபோல் நம்மை நாமே சுருக்கிக் கொள்கிறோமோ அப்பொழுதெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையிலிருந்து நீங்கள் விலகுகிறீர்கள். வாழ்க்கையிலிருந்து நீங்கள் உங்களை அழித்துக் கொள்கிறீர்கள். நடைபணமாகத்தான் வாழ்க்கை அமையுமே தவிர வாழ்க்கையிலிருந்து விலக்கிக் கொண்டால் எந்த நன்மையையும் அடைய முடியாது.
Nithyanandam.
Nithyanandam. Thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.